திமுகவின் துணை பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான திரு ஆ ராசா எம்பி அவர்கள் வருகை தந்திருக்கிறார்.
அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம் தம்பி.
எல்லாம் சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். மகிழ்ச்சி அடைகிறேன் என்பதை விட பயப்படுகிறேன்.
நீங்க பயந்து நான் பார்த்ததே இல்லையே.
அதெல்லாம் நிறைய பயப்படுவேன். வெளியே தெரியாம சாமர்த்தியமா என்ன பண்ணாலும் உங்களுக்கு தெரியல.
மணிப்பூருக்கு ஏன் பிரதமர் போலன்னு இங்கிருந்து சமூக நீதி கேள்வி எழு எழுப்புறோம். ஆனா இங்க இருக்க வேங்கை வயலுக்கு ஏன் முதல்வர் போகலைன்னு சொல்லி இது சமூக நீ அநீதி இல்லையா? அது
இல்ல இல்ல வேங்கை வயலினுடைய டென்சிட்டியும் மணிப்பூர் டென்சிட்டி ஒண்ணு நினைக்கிறீங்களா?
இதற்கு இது பதில் இல்லையே.
எல்லாமே அநீதி அநீதி தானே சார்.
இவ்வளவு அதிகாரமா கேக்குறானே.
Wait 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 wait.
ஏயா கத்துற?
Sir don't compare. அதாவது பிளட் கேன்சர் வந்தாலும் ஒரே டேப்லெட், தலைவலி வந்தாலும் ஒரே டேப்லெட்டா?
நம்ம ஒண்ணு கேட்டா நம்மள அசர வைக்கிற மாதிரி ஒரு பதில் சொல்வார் பாரு, அது நமக்கு இங்க புரியாது, வீட்டுக்கு போனா தான் புரியும்.
முதல்வர் போகலைன்றதுதான் பார்க்கவில்லை.
போனா என்ன இருக்கும்? போனா என்ன இருக்கும்னு கேட்டேன்.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
நான் என்ன சொல்றேன், ஒரு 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 ஒரு
அந்த பாரா பாப்பா பாப்பா பாப்பா.
இப்ப ரொம்ப ரோலிங் ஆகுது, விட்டுருங்க.
சார், இப்போ காங்கிரஸ் வந்து தாவேக்கால இணைய போறாங்கன்னு சில பேச்சு போயிட்டு இருக்கு. ஒருவேளை காங்கிரஸ் வந்து தாவேக்கால இணைஞ்சா திமுகவோட பலம் குறைஞ்சிருமா சார்?
அப்படி பச்சையா சொல்ல முடியாது, ஒரு யூகமா சொல்லலாம்.
அப்படிலாம் அப்படிலாம் ஒரு ஒன்னு எதிர்பார்த்துட்டு இருக்க முடியாது.
உன் பேச்சிலேயே ஒரு தோல்வி பயம் தெரியுது.
ரிசர்வ் கான்ஸ்டிடியூன்சில இருக்கிறவங்க வந்து அவங்களுக்கு எந்த ரிசர்வ் கான்ஸ்டிடியூன்சி ஒதுக்கப்பட்டிருக்கோ அங்கதான் போட்டி போடுறாங்க. அவங்களால காமன் கான்ஸ்டிடியூன்சில வந்து போட்டி போட முடியல. இதுக்கு என்ன ரீசன்?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது,
வாய்ப்பு எங்கெல்லாம் இருக்கோ கொடுப்போம். இப்போ என்ன கூட பொதுத்துறை நிற்க சொன்னார் கலைஞர். நான் வேற சில காரணங்களாக நீலகிரிக்கு போனேன்.
என்னங்க சார் நம்புற மாதிரியா இருக்கு?
ஏன்னா எங்க சொன்னால எங்கள் தாத்தா நீலகிரிக்கு ஓடினாருன்னு, அங்கே தேயிலை தோட்ட தொழிலாளர் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு ஏதாவது உதவி பண்ணலாமா, நம்ம முன்னோர்கள்லாம் அங்கே தானே கஷ்டப்பட்டாங்க தான் போனேன்.
உண்மையா சார் இது? உண்மையா சார் இது?
அப்படி எல்லாம் கேட்கப்படாது, போங்க.
ஆமா, இப்படிலாம் கேட்டால் அது பொய்யாயிடாது.
இதுதான் தற்போதைக்கு உங்களிடத்தில் நான் சொல்லக்கூடிய செய்தியாகும்.